ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலில் வாகை two point O Tamil book wise batch நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்சில் நம்ம ஓல்டு புக், நியூ புக், சிறப்பு தமிழ் இது மூணுத்துக்குமான டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இனிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம so new book and advance தமிழுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெடியூல் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஓல்டு புக்குக்கு தனி ஷெடியூல் வேணும் அப்படின்னு கேட்டிருந்ததால் ஸோ அதுக்காக நம்ம ஃப்ரீ ஷெடியூல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணி இன்றைக்கே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட் அப்படின்றதால சர்வர் இஷ்யூ வந்து வரதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு வந்து உங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அந்த பே பண்ண ரிசிப்டை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஸோ வாகை பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக் ஃப்ரீ ஷெடியூல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து ஸோ தனித்தனி டெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன், ரிவிஷனில் வந்து உங்களுக்கு ஓல்டு அண்டு நியூ புக் ரெண்டுமே வந்து கலந்துருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நைன்த் அண்ட் டென்த் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரெண்டு ரெண்டு டெஸ்ட் வரும். ஸோ அதுக்கப்புறம் ninth and tenth old and new புக்லேருந்து ஒரு ரிவிஷன். ஸோ அதுக்கப்புறம் லெவன்த் அண்ட் டுவெல்த்து, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிவிஷன். ஸோ ஓல்டு புக்கிலேருந்து மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாலு டெஸ்ட்டு கிட்ட நம்ம கவர் பண்ணுறோம். ஸோ அதுவும் இல்லாமல் நியூ புக்கை டேர்ம் வைஸ் கவர் பண்ணுறோம். ஸோ நியூ புக்கிலேருந்து உங்களுக்கு நியர்லி ஒரு எயிட்டி கொஷின்ஸ் கிட்ட வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ இப்போ சிக்ஸ்த்துன்னு எடுத்துகிறப்போ நம்ம ஸோ மூணு டேர்மையும் சேர்த்து ஒரு முந்நூறு கொஷின்ஸ் கிட்ட வந்து எடுக்க போகிறோம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டண்டான எல்லா கொஷின்ஸுமே வந்து கவர் ஆகிடும், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த டேர்ம் வைஸ் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு ப்ளஸ் அது வந்து ஒரு ஃபோர்டீன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி நைன் அப்ராக்சிமேட்லி ஐம்பது டெஸ்ட் வந்து வந்துடுது. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே தமிழில் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்றத வந்து கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்காங்க. ஸோ இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு ஈவினிங் ஏழரை மணிக்கு உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் வந்து கொஷின் பேப்பர் வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ ஓஎம்ஆர் ஷீட் வந்து உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஷீட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ எட்டரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ அதை வச்சு நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்களே வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் அப்படின்றத நாங்கள் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். ஸோ அதில் உங்கள் நேமு, உங்கள் டிஸ்ட்ரிக்கு, நீங்கள் எத்தனை கொஷின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து டைப் பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதின ஓஎம்ஆர் ஷீட்டை ஃபோட்டோ எடுத்து ஸோ அப்லோட் பண்ணணும், சரிங்களா? ஸோ அப்லோட் பண்ணுறதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். இப்போ நாளைக்கு ஈவினிங் ஏழரை மணிக்கு உங்களுக்கு டெஸ்ட் அப்படின்னா ஸோ அடுத்த நாள் ஃபுல்லாக நீங்கள் டெஸ்ட் எப்போ வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்து புட் பண்ணுவோம். ஸோ கூகுள் ஃபார்மில் எழுதி அப்லோட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் லிஸ்ட் வந்து வரும்.
ஓகேங்களா? ஸோ அதனால் மறக்காமல் நீங்கள் டெஸ்ட் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க்கை வந்து கூகுள் ஃபார்மில் அப்டேட் பண்ணிவிடுங்க. ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இதில் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.